Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளை முதல் ரேஷன் அட்டைக்கு ஒரு புதிய அறிவிப்பு வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பத்தை இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கார்டு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 2,24,19,350 ரேஷன் அட்டைகள் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ரேஷன் கார்டு என்பது வெறும் பொருட்கள் வாங்க பயன்படும் அட்டையாக மட்டும் இல்லாமல் தமிழக அரசோட பல்வேறு சலுகைகள் பெறுவதற்கு அடையாள அட்டையாகவும் பயன்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக பார்த்திங்கன்னா அரசின் மக்கள் நலத்திட்ட உதவிகளுக்கு இந்த குடும்ப அட்டை அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்காற்றுது அப்படின்னே சொல்லலாம். வெள்ள நிவாரணமாக இருக்கட்டும், அதுபோக கொரோனா நிவாரணம், பொங்கல் பரிசு தொகுப்பு, அதுபோக இப்போ கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை, இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வந்து கணக்கெடுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ கடந்த ஓராண்டாக பார்த்தீங்கன்னா 2,40,000 குடும்ப ஸ்மார்ட் கார்டுகள் வந்து கேட்டு விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க. ஸோ கடந்த ஜூலை முதல் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி வந்து நிறுத்தம் செஞ்சுருக்காங்க. அரௌண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே இதோட பணிகள் வந்து அப்படியே முடக்கி வச்சுருக்காங்க. இதனால் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு குடும்ப அட்டை இன்னும் வழங்கப்படாத நிலையில் மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு குடும்ப அட்டைகள் வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகி இருந்தது. தேர்தல் விதிமுறைகள் நடத்தையில் இருக்கங்காட்டி பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டைகள் வழங்கப்படாது. ஸோ தேர்தல் முடிந்த பிறகு தான் குடும்ப அட்டைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரி வந்து இப்போ ஒரு புதிய அறிவிப்புன்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாளை முதல் எளிதாக விண்ணப்பித்த புதிய குடும்ப அட்டைகள் பெற முடியும். நாளையுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுக்கு வருவதால் அரசு புதிய திட்டங்களை அறிவிக்கவும் முடியும். அதேபோல் மக்கள் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் குறித்த அறிவிப்பும் அடுத்த வாரத்தில் வெளியாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த 2 மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக குடும்ப அட்டை பெற முடியாமல் தவிக்கிறார்கள். இதேபோல் குடும்ப அட்டையில் மாற்றங்கள் செய்ய முடியாமலும் தவித்து வந்தார்கள். அவர்கள் நாளை முதல் எளிதாக மாற்றங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஜூன் 5ஆம் தேதி, அதாவது நாளையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் கார்டு சம்மந்தமாக என்ன ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். அதாவது மாற்றங்கள் செய்கிறீங்க, பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல், புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறனாலும் பண்ணலாம், அல்லது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 5ஆம் தேதியான நாளை முதல் பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலிருந்து ஸ்மார்ட் கார்டு தொலைந்தவர்கள் மற்றும் திருத்தம் செய்தவர்களுக்கு புதிய ஸ்மார்ட் கார்டு தடையின்றி வழங்கப்பட உள்ளது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா 2.40 லட்சம் பேர் இது வரைக்கும் விண்ணப்பிச்சிருக்காங்க. தகுதியானவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் முடிஞ்சு, அதாவது இன்றைக்கி தேர்தல் ரிசல்ட் வருது, இதை முடிஞ்சு நாளையிலேருந்து அவங்களுக்கெல்லாம் புதிய ரேஷன் அட்டைகள் வந்து வழங்கப்படும். ஸோ ஆல்ரெடி எல்லா ரேஷன் கார்டும் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நேரடியாக வந்து, அதாவது நீங்கள் டிஎஸ்ஓ ஆஃபீஸ் போயிட்டு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்க வீட்டுக்கே பார்த்தீங்க அப்படின்னா தபால் மூலமாக, இந்தியன் போஸ்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு வந்து கொரியரில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கண்டிப்பாக இந்த 2,40,000 குடும்பங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வெளியாக உள்ள மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.